நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்காக கர்த்தர் நம்மோடு பேசுகிற வசனம் சங்கீதங்களின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் பதினெட்டாம் வசனம். மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா இந்த சங்கீதத்தை முடிக்கிறார். பத்தாம் சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேருந்தே அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, ஆண்டவரே நீங்கள் ஏன் எனக்கு தூரமாக நிற்கீங்க, ஆபத்து நேரிடுற சமயம் நீங்கள் ஏன் மறைஞ்சிக்கிட்டீங்க, துன்மார்க்கன் வந்து என்ன செய்தான், அவன் இஷ்டப்படி என்ன நடத்துகிறான், அவனுக்கு நீங்கள் சாதகமாக நீங்களும் என்ன செய்றீங்க இருக்கீங்களே, அவங்க வந்து என்னை வந்து என்ன செய்கிறாங்க, விரட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய வழிகள் வந்து எப்போ கேடாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்க என்ன செய்கிறாங்க, வாழ்ந்துருக்காங்க. அவங்க நாங்கள் அசைக்கப்பட மாட்டோம், எங்கள் தீங்கு வந்து எங்களை அணுகுவது இல்லை அப்படின்னு சொல்லி தங்கள் இதயத்தில் சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, திக்கற்றவர்களை என்ன செய்கிறாங்க, பலவான் கையில் விடும்படி அவங்களை வந்து அவங்கள உபத்திரவப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி, கர்த்தாவே எழுந்தருளும், உடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதையும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவரே துன்மார்க்கனும் பொல்லாதனுமாக இருக்கிற புயத்தை முறித்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி ஒரு வேண்டுதல் ஆண்டவரத்தில் வைக்கிறார். கர்த்தாவே சிறுமைப்பட்டவர்களின் வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர் அப்படின்னு சொல்லிட்டு, மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு, மண்ணான மனுஷன் அவன் மண்பாண்டம் போல, மண் வந்து மண்பானை வந்து உடஞ்சுதுன்னா ஒன்றுக்குமே ஆகாது. அதுபோல் அவன் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மனிதன், மண்ணான மனுஷன், அவனால் எந்த காரியமும் செய்ய முடியாது. ஆனால் அவன் வந்து என்ன செய்யறான்னா, திக்கற்ற பிள்ளைகளை வந்து பலவந்தம் செய்யறது தொடர்ந்துக்கிட்டே இருக்கான். அப்படி தொடராதபடிக்கு நீங்கள் வந்து திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீங்கள் நீதி செய்ய உடைய செவிகளை சாய்த்து கேட்டருளும். அப்பா எங்களுக்கு நீதி செய்யுங்க, நாங்களாம் திக்கற்ற பிள்ளைகளாக இருக்கோம், ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கோம், எங்களுக்கு நீதி செய்யுங்க, உடைய செவிகளை சாய்த்து கேளுங்க, நீங்கள் எதுக்காக தூரத்திலேயே நின்றுட்டு பார்த்துட்ருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் இப்படியா இருக்குதே அப்படின்னு சொல்லி தன்னை குறித்த காரியங்களை தான் அவர் என்ன செய்வார், தாவீது ராஜா அப்படி சொல்லுவார். அவருடைய நெருக்கடியான வேளையில் அவர் செய்கிற ஜெபம் தான் இது. ஆண்டவரே நீங்கள் ஏன் தூரத்தில் இருக்கீங்க, எதுக்கு மறைஞ்சிக்கிடுதீங்க, துன்மார்க்கன்னு அவன் இஷ்டப்படி அவன் பண்ணிகிட்டு இருக்கான், ஆனாலும் நீங்கள் அதை என்ன செய்றீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவன் சொல்கிறான் என்னை எதுவுமே செய்ய முடியாது, என்னை எதுவும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஆண்டவர் வந்து நீங்கள் வந்து ஆண்டவர் அதெல்லாம் மறந்துட்டார், எங்களெல்லாம் அவர் ஒன்றும் செய்ய மாட்டார், ஆண்டவர் அதை பார்க்கவும் மாட்டார் அப்படின்னு இருதயத்தில் சொல்லிக்கிட்டு தான். ஆனாலும் கர்த்தாவே நீங்கள் தான் எங்களுக்காக என்ன செய்யணும், எழுந்தருள வேண்டும், எங்களுடைய உம்முடைய கையை உயர்த்துங்க, ஏழைகளை மறவாமல் இருங்கப்பா, எங்களுடைய வேண்டுதலை எல்லாம் கேளுங்க, எங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து த ஆண்டவரிடத்துல உருக்கமாக ஆண்டவர் என்ன செய்றார், கெஞ்சுகிறார். ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் அவர் பட்ட வேதனைகள் அநேகம் உண்டு. அவர் துரத்தப்பட்டுக்கிட்டே இருந்தார், சவுல்னால துரத்தப்பட்டுக்கிட்டே இருந்தார். எங்கே போனாலும் அவரை சவுல் வந்து வேட்டை நாயை தொ துரத்துற மாதிரி துரத்துவார். ஆனாலும் இவர் சவுல் சவுலை வந்து கர்த்தர் இவனுடைய கையில் தாவீதுடைய கையில் ஒப்பு கொடுக்கும்போது இவர் தொடவே மாட்டார். நான் வந்து அபிஷேகம் கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தமே கையை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். எத்தனையோ சான்ஸ் ஆண்டவர் கொடுத்தார். ஆனாலும் கூட இவர் அதையெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலை. இவர் வந்து என்ன செய்தார், அவனுக்காக மன்னித்தார், சவுலுக்காக மன்னித்தார். அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் தாவீதுகிட்ட இருந்ததுனால தான் ஆண்டவர் வந்து அவர் என்ன செய்தார், அந்த இக்கட்டு நேரத்தில் அவரை பாதுகாக்கிறார். அதை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, நிறைய சங்கீதங்களில் கஷ்ட நேரங்களில் துன்ப நேரங்களில் அவ்வளோதான் இனிமே முடிஞ்சுது நம்முடைய கதை அப்படின்னு அவன் நினைக்க நேரங்களில் ஆண்டவர் அவரை கை தூக்கி எடுப்பார். ஒரு தடவை கூட சவுல் அவரை பின்தொடர்ந்து போயிட்டு இருப்பார், கொஞ்சம் தான் அவரை பிடிச்சிருப்பார். ஆனால் அந்த நேரம் பார்க்க ஒரு செய்தி வந்துடும், ஒரு ஒரு ஸ்தானாதிபதி வந்து ஒரு செய்தி சொல்லிடுவான், பிலிஸ்தர் வந்து உங்கள் நாட்டை வந்து பிடிக்க வராங்க அப்படின்னு சொன்னா அப்படியே சவுல் வந்து தாவீதை பின்தொடர்றதை விட்டுட்டு என்ன செய்வார், அங்கே போயிடுவார், நாட்டை காப்பாற்ற போயிடுவார். இப்படி அநேக தர தாவீதை வந்து சவுலுடைய கைக்கு தப்புவித்தார் ஆண்டவர். ஆனால் தாவீதுடைய கைக்கு சவுலை கொண்டு வந்து மாட்டி விட்டார். ஆனால் தாவீது என்ன செய்யலாத, அவரை தொடவில்லை. அவ்வளோ உயர்ந்த குணம் தாவீது. தன்னுடைய பகைவர்களுக்கு கூட நன்மை செய்கிற குணம். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், அதான் அவர் சொல்றார், மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உடைய செவிகளை சாய்த்து கேட்டருள்வீர் அப்படின்னு சொல்லி இரக்கத்தோடு அவர் பாடுகிறார். கர்த்தரும் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு விடுதலை கொடுக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது நாம் எதிரிகளை கூட நேசிக்கணும், மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். அவங்களுடைய அவங்களை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏளனம் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமான்னு தான் நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனையை நமக்குள்ள ஆண்டவர் உருவாக்கி தரவும். அப்படி நமக்குள்ள அந்த நல்ல சிந்தனை வரும்போது நம்முடைய தீங்குகள் இருந்து நம்மளை விடுவித்து பாதுகாப்பார். ஆமென். ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் விண்ணப்பம் நீரே, ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே, திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பனும் நீரே, திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பனும் நீரே. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. ஆமேனப்பா. திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் உதவி செய்கிற தகப்பன் நீங்கள் தானப்பா. நாங்களுமே நோக்கி பார்க்கிறோம். நீரே அதிசயங்களை செய்கிற தேவன். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மட்டுமாக நடத்துனீங்க, இன்னமும் நடத்த போறீங்க. நாங்கள் விசுவாசிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமென்.